Om Narpave.
எல்லாம் நீயே சத்குருவே சச்சிதானந்த சத்குரு ஞானவள்ளல் திருவடிகளை போற்றி, இடும்பன் மலையில் சித்தி பெற்ற மகாகுருவே போற்றி, திருப்பூர் ஞான சபையில் எங்களோடு இருக்கும் சத்குரு பகவானை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் சூர்யா சீடன். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனை கட்டாயமாக தினமும் ஞான சபையில் நடந்தேறி கொண்டிருக்கிறது. நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து குடும்பங்களிலும் இறைவன் அருள் எப்பொழுதும் இருக்க வேண்டும், உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நாங்கள் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்கிறோம். எங்களுக்கு அழைக்க நினைப்பவர்கள் முந்தைய காணொளிகளில் எங்கள் தொடர்பு எண் இருக்கிறது. பிரார்த்தனா கோரிக்கைகள் இருப்பவர்கள் எங்களை அழைத்து அதை சொல்லிவிட்டால், முடிந்த அளவுக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக போட்டாச்சுன்னா அந்த பிரார்த்தனா கோரிக்கைகளுக்கு எங்கள் பிரார்த்தனா நேரங்களில், சாமி அபிஷேகம் செய்கிற நேரங்களில், பூஜா நேரங்களில் பிரார்த்தனை செய்வோம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை. யாருக்காகன்னு கேட்டாச்சுன்னா, இல்லை முடிஞ்சு போச்சு, நான் தோத்து போயிட்டேன், இனி என்னை காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லை, நான் இது ஒண்ணுதான் கடைசி வழி அப்படின்னு நிற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு காக்கா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்காக ஒரு மரத்துல, காக்கா எப்பயும் முட்டையிடுறதுன்னா அவ்வளோ எளிதில் மனிதர்கள் போய் சேர ஏறி செல்ல முடியாத மரங்களில், உச்சங்களில், இல்லாட்டினா முள் மரங்கள்ல அப்படித்தான் கூடு வச்சு அதுல முட்டையை போடும். அந்த கூட்டுல ஒரு பருந்து தனது முட்டையை வைத்து விட்டு சென்று விட்டது. காக்கா முட்டையிட்டு முடிச்சு அதுக்கப்புறம் அது குஞ்சை பொரிச்சு அந்த குஞ்சு வளர்ந்து முட்டையில இருந்து வெளியே வந்தது, வளர்ந்தது. காக்கா கூடையே அது திரிஞ்சது. திரிஞ்சிட்டு இருக்கும்போது கழுகு பார்க்கும்போது கழுகுக்கு முன்னாடி தெரியுது, காக்காவோட எல்லாம் ரொம்ப உயரத்துல கழுகு பறந்துட்டு இருக்கிறது இந்த கழுகு குஞ்சுக்கு தெரியுது. ஆனா கழுகு குஞ்சுக்கு தெரியாது நான் கழுகு என்பது. நம்மை போலதான் நாம் யாரு என்பதை நாம் உணராமல் இருப்பதால் தான் நாம் பல பிரச்சனைகளில் இருந்து மீள முடியாம இருக்கிறது. எளிதில் மீண்டு செல்லலாம், ஆனால் நாம் யாரு என்பதை தெரியாம இருப்பதனால தான் இந்த கழுகை போல் அது தூரத்துல அப்பா எவ்வளவு உயரத்துல பறக்குதுன்னு பாரு, எப்படி பறக்குதுன்னு பாரு, சிறகே அசையாமல் அது எவ்வளவு தூரம் பறக்குதுன்னு பாரு அப்படின்னு தூரத்துல நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தது. அதனுடைய தாய் காகத்திடம் கேட்குது, இது யாரு மேல இப்படி பறந்துட்டு இருக்காங்களே எப்படி அப்படின்னு கேட்கும்போது, அது பருந்து, அதுகிட்ட எல்லாம் நம்ம நெருங்க முடியாது, ரொம்ப உயரத்துல பறக்கிறது, ரொம்ப சக்தி வாய்ந்த பறவை, அது பாம்பை தின்னும், அதே போல கையில சிக்கிற எந்த உயிரினமா இருந்தாலும் அடிச்சு எடுத்துட்டு கொண்டு போயிரும், கொத்தி தின்னும், நாம எல்லாம் எங்கேயாவது செத்து கிடக்கிறத தான் பிடிச்சி தின்ன முடியும் அப்படின்னு ஒரு செய்தி. அப்படித்தானே, செத்து இருக்கிறதும் அழுகி இருக்கிறதையும் காக்கா பொறுக்கி தின்னும் தானே.
அப்படின்னு சொல்லிருச்சு. பருந்து இது காதுல வாங்கிட்டு மீண்டும் நம்மளுக்கு அது மாதிரி பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா நல்லா இருக்கும், நம்மள மாதிரி தான் நானும் அது மாதிரி ரொம்ப வசதியோட வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு நாள் பயங்கரமான மழை வந்தது, இடி மின்னல் வந்தது. அந்த இடி மின்னலில் காகங்கள் எல்லாம் தங்களை பார்த்து காப்பாற்றிக் கொள்ளுவதற்காக மரங்களுக்கு அடியே ஓடி போய் சரணாகதியாகிவிட்டது, பறந்து சென்று விட்டது. இந்த பருந்து மட்டும் நின்று கொண்டே இருந்தது. அதற்கு மழையை எதிர்த்து நிற்பதற்கான சக்தி இருந்தது. அது மழையை எதிர்த்து பறந்தது. மழைக்கும் மேலே, அந்த மேக மூட்டத்துக்கு மேலேயே பறந்து சென்றது. அப்பொழுதுதான் அந்த பருந்து குஞ்சுக்கு தெரிஞ்சது, என்னால் முடியும், ஏனென்றால் நான் பருந்துதான், காக்கா கூட்டுல வளர்ந்ததால எனது சக்தி தெரியாமல் நான் இருந்திருக்கிறேன் என்ற செய்தியை உணர்ந்த பருந்து மற்ற பருந்துகளைப் போல் தன்னுடைய சக்தியையும் தன்னுடைய ஆற்றலையும் வெளிப்படுத்தி வாழுவதற்கு ஆரம்பித்து விட்டது. அன்பு உறவுகளே, அன்போடு இந்த செய்தி உங்களிடம் சேர்த்து விடுகிறேன். நீங்கள் யாரு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை உணராமல் இருந்தால் கட்டாயமாக உங்களால் சாதிக்க முடியாது. நீங்கள் சாதிக்க வேண்டுமா? உங்கள் பிரச்சனையில் இருந்து நீங்கள் வெளியே வர வேண்டுமா? வர வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் உங்களை உணருங்கள், அதன்பின் இறைவனை உணருங்கள். உங்களால் செய்ய முடியும் என்பதை நீங்கள் நம்புங்கள். இறைவனை பிரார்த்தனை செய்தால் அவர் ஒரு மூட்டை நிறைய காசு கொண்டு வந்துட்டு கொடுத்துட்டு போக மாட்டாரு. அவர் ஒரு டப்பாவில மருந்து அடைச்சிட்டு வந்து உங்க கையில கையில தரமாட்டாரு. வழியைத்தான் காட்டுவாரு. அந்த வழியில நம்ம நடந்து செல்றதுக்கு மனபலம் நம்மளுக்கு அவசியம் தேவை. அதனால் உங்களை நம்புங்கள், இறைவனை நம்புங்கள். நம்பிக்கை என்பதுதான் வாழ்க்கை. நம்பிக்கை இல்லாமல் எதுவும் பெற முடியாது, எதுவும் பெற முடியாது. பருந்து எப்போ தன்னை நம்ப ஆரம்பித்ததோ அப்போ மழையை எதிர்த்தான், காற்றை எதிர்த்தான், இடியை எதிர்த்தான், மேலே பறந்தான், தான் யாரு என்பதை உலகத்துக்கு காட்டினான். அதுபோல நீங்களும் இந்த சக்தியை உணர்ந்து விட்டு மேலே பறந்து செல்லுங்கள். யாரும் இது ஒரு கதை, இந்த கதையில் இருக்கும் கருத்து என்ன என்ன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். புரியலைன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மீண்டும் கேளுங்க, மீண்டும் கேளுங்க. ஏன்னா அதுல ஒரு பெரிய கருத்து இருக்கிறது அல்லவா? நம் வாழ்க்கையில் உங்களை மாற்றுவதற்கான ஒரு பெரிய கருத்து இந்த கதைக்குள்ளே வைத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கும் வரை விடை பெறுகிறேன். நன்றி. நற்பவி.
Om Narpave.